இயேசுவே என்னை ரட்சியோன்னு நம்ம சொன்னப்போ அவர் என்ன பண்ணார்? நம்மளை ரட்சித்தார். இயேசுவே என்னுடைய பாவங்களை மன்னியும்னு சொன்னப்போ என்ன பண்ணாரு? பாவத்தை மன்னிச்சார். யாரும் நம்மளை ஏற்றுக்கொள்ளாதப்போ அவர் நம்மளை ஏற்றுக்கொண்டார். நமக்கு தெரியும் இயேசு என்னை ரட்சிச்சிட்டார், பாவத்தை மன்னிச்சிட்டார்னு உள்ளத்துல ஆழத்துல ஒரு உணர்வு நமக்கு இருக்கு. நம்ம பாவம்லாம் மன்னிக்கப்பட்டுருச்சுன்னு. அந்த பழைய பாவத்தை நினைச்சு நம்ம புலம்பிக்கிட்டு இல்லை, வருத்தப்பட்டுட்டு இல்லை. ஏன்னா இயேசு அந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சிட்டார், அதற்காக பாடுபட்டு மரிச்சார், அதெல்லாம் மறந்து விட்டார். என்னை பாவியை போல அவர் நடத்துறது இல்லை, என்னை நீதிமானாக்கி விட்டார். இதெல்லாம் வந்து நம்ம அனுபவ ரீதியா அனுபவிச்சிருக்கிறோம் பாருங்க. எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க? என்ன மாதிரி ஒரு அனுபவம் இல்லையா? அந்த பாவ பாரம் போனதே ஒரு பெரிய ஒரு ஃப்ரீடம். ஐயோ, நீங்க அதை அனுபவிக்கலன்னா இன்னைக்கே அனுபவிக்கணுங்க. பாவம் மன்னிக்கப்பட்ட ஆளை பார்த்து சொல்லுங்க இயேசு உயிரோட இல்லைன்னு. அவங்க எப்படி ஏத்துக்கிறாங்கன்னு பார்ப்போம். அவங்க என்ன சொல்லுவாங்க? என்னையா பேசுற, பாவம் மன்னிக்கப்பட்டுருச்சு, என் பாவத்தை மன்னிச்சிட்டாரு, பாவ பாரத்தை எடுத்துட்டாரு, அவர் உயிரோட இல்லையா, என்ன பேசுறீங்கன்னுவாங்க. அவர் உயிரோட இருக்கிறதுக்கு ப்ரூஃப் என்னன்னா, என் பாவம் எடுக்கப்பட்டுருச்சு, என் பாவம் அந்த பாரம் போயிடுச்சு, நான் மன்னிக்கப்பட்டேன், அன்பு கூறப்படுகிறேன் என்று ஆழமாய் ஆழத்துல உணர்கிறேன். நான் அவருடைய அன்பை ஆழமா உணர்றேன். அவர் என்னை ஏற்றுக்கொள்கிறார். அவரிடத்தில் சமாதானம் கிடைச்சிருக்கு, தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறேன், பிதாவினுடைய பிரசன்னத்துக்குள்ளா போறதுக்கு ஒரு ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறேன். எத்தனை தடவை இயேசுவே அவரை நோக்கி கூப்பிட்டு அவர் பதில் அளிக்கிறாரு. சில நேரம் பிரச்சனை இல்லை, வேற எதுவுமே சொல்ல முடியல, வேற எதுவும் சொல்றதுக்கு வாய் வரல, ஆனா இயேசுவேன்னு சொன்னாலே போதும், அந்த ஒரு வார்த்தையை கேட்டு அவர் விடுதலை பண்ணியிருக்கிறார். உங்களுக்கு நடந்திருக்கா அந்த மாதிரி? இயேசுவே உதவி செய்யும், வேற ஒன்றும் ஜெபிக்க தெரில, இயேசுவே ஏதாவது செய்ய ஆண்டவரே செய்ய, இயேசுவே இயேசுவன் நாமத்தில், இயேசுவன் நாமத்தில். அந்த மாதிரி யாருக்குதான் உங்களுக்கு சூழ்நிலை ரொம்ப ரொம்ப பிரச்சனை, எமர்ஜென்சி, வேற எதுவுமே உங்க வந்து வாயிலிருந்து வரல, இயேசுவன் நாமத்தில் இயேசுவன் நாமத்தில் தான் வாயில வருது, காரியங்கள் மாறுதானா? அந்த ஒரு நாமம் அப்படி வல்லமை உள்ள ஒரு நாமம். இயேசுவின் நாமத்தை கூப்பிட்டவங்களை பார்த்து சொல்லுங்க, இயேசு நாமத்தை கூப்பிட்டு அவர் பதிலளிச்சு விடுதலை ஆக்கினவர்களை பார்த்து சொல்லுங்க, இயேசு உயிரோட இல்லைன்னு. சிரிப்பாங்க, என்னங்க பேசுறீங்க, இப்பதான் கூப்பிட்டேன் பதில் அளிச்சாரு, விடுதலை ஆக்கினார். எவ்வளவு பெரிய விடுதலையை கொடுத்தார் தெரியுமா? எவ்வளவு பெரிய விபத்துல இருந்து என்னை காப்பாத்தினார் தெரியுமா? எவ்வளவு பெரிய அழிவுல இருந்து என்னை காப்பாத்தினார் தெரியுமா? நான் அவரை கூப்பிட்டேன், எனக்கு பதில் அளிச்சாரு. அவர் உயிரோட இல்லையா? அப்ப யார் தான் பதில் அளிச்சது? யார் தான் விடுதலை ஆக்கினது? அப்போ தனிப்பட்ட அனுபவம் வந்து ஒரு வேலிட் ரீசன். இது எத்தனையோ பேர் இதை அனுபவிச்சிருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம எல்லாருமே ஏமாந்துட்டோமா? ஒரு ஆள் வந்து என்னமோ ஏமாந்துட்டாங்கன்னு சொல்லலாம். கோடிக்கணக்கான மக்கள் சரித்திரம் முழுவதா ரெண்டாயிரம் வருஷத்துல கோடிக்கணக்கான மக்கள் உலகம் எங்கும் இருந்து.